Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்னைக்கு வீடியோவில் இறால் biryani தான் பார்க்க போகிறோம். எப்போதுமே ஒரே மாதிரி குக்கரில் செஞ்சு சாப்பிட்றதை விட இந்த மாதிரி dum biryani செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற புத்த புது வீடியோக்கெல்லாம் உங்க நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். வாங்க எப்படி செய்யுது வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஹாஃப் கேஜி அளவுக்கு biryani செய்ய போகிறோம். நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு பட்டை, ரெண்டு ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நீளவாக்கில் கட் பண்ண நாலு பச்சை மிளகா, நாலு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டுக்கலாம். பிரியாணிக்கு எப்போதுமே வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்குன்னு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நாலு மீடியம் சைஸ் தக்காளியை நீளவாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் தயிர், ஒரு மீடியம் சைஸ் லெமன் சாறை பிழிஞ்சு வச்சிருக்கோம், சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கு. அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கு. தக்காளியும் நல்லா குழஞ்சி வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம ஹாஃப் கேஜி அளவுக்கு இறால் எடுத்து வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இறால் ரொம்ப பெரிய சைஸ்லாம் இல்லை, மீடியம் சைஸ் தான். இறால் சேர்த்ததும் கொஞ்ச நேரம் வதக்கி விட்டோம்னா கொஞ்சம் தண்ணி விடும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிட்ட அப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு. இந்த கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நான் அரிசி சேர்த்துருக்கேன், அதனால நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும், அது வரையும் நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ பாருங்க நல்லா தண்ணி கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நம்ம செய்யறதுக்கு முன்னாடியே அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுட்டு செஞ்சோன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறினா அரிசி சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணியெல்லாம் சுண்டி கொஞ்சம் அரிசி கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு.
இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் சுண்ணதுக்கு அப்புறமா பாருங்க, அரிசி இப்பவே முக்கால் பதத்துக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வாழை இலை சேர்த்துக்கலாம். வாழை இலை சேர்க்காம கூட தம் பண்ணலாம். வாழை இலை சேர்த்துருக்கேன். இப்போ மூடி போட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நான் வெயிட்டுக்காக இடிக்கல் தான் வச்சிருக்கேன் மேலே. இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்துடலாம். biryani நல்லாவே வெந்திருக்கு. இப்போ எடுத்து பார்த்துடலாம். நல்லா உதிரியாகவும் இருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பிளேட்ல வச்சு சர்வ் பண்ண வேண்டியதுதான். ரொம்ப சூப்பரான டேஸ்டியான இறால் biryani ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you வாட்சிங். Bye bye.